பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
கிருஷ்ணகிரி அருகே என்சிசி பயிற்சியாளர் என பள்ளியை ஏமாற்றி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த சிவராமன் மீது மேலும் ஒரு புகார். வழக்கறிஞர் என கூறி முப்பத்தாறு லட்சம் பணம் பறித்ததாக காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டோர் மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள கந்திக்குப்பம் கிங்ஸ்லி என்ற தனியார் பள்ளியில் போலியாக என்சிசி முகாம் நடத்தி பதிமூன்று மாணவர்களை பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்ததுடன் பனிரெண்டு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளார். இந்த போலி என்சிசி முகாம் நடத்தி சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் பொறுப்பாளர் சிவராமன் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இந்த குற்றம் தெரிந்தும் அதை மறைக்க முயற்சி செய்த பள்ளியின் முதல்வர், தாளாளர் உட்பட பதினோரு பேரை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் சிவராமன் தன்னை வழக்கறிஞர் என அடையாளப்படுத்திக் கொண்டு முப்பத்தாறு லட்சம் ரூபாயை மோசடி செய்துள்ளார் என ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஏழு பேர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் கொண்டேப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த சக்திவேல், மோகன், சாந்தி, நாராயணன், மஞ்சுளா, கோவிந்தசாமி மற்றும் சந்திரா ஆகிய ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஏழு பேரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதாகி உள்ள சிவராமன் மீது புகார் அளித்தனர். அந்த புகாரில் பெத்தலாலப்பள்ளி கிராமத்தில் உள்ள எங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை முனியப்பன் என்பவர் போலியான கிரையப்பத்திரம் தயார் செய்து சுவாதீனத்தில் வைத்துள்ளார். அந்த சொத்தை மீட்டு தருவதாக கூறி சிவராமன் தான் ஒரு வழக்கறிஞர் என கூறி எங்களிடம் அறிமுகமானார். பின்னர் மாவட்ட முதன்மை நீதிமன்ற உத்தரவு என போலியான நீதிமன்ற ஆணையை காமி எங்களிடம் காண்பித்து நீதிமன்றம் வங்கி கணக்கில் பணம் செலுத்த வேண்டும்படி கூறினார். அதன்படி சக்திவேலிடம் நான்கு லட்சத்து இருபத்தைந்தாயிரம், மோகன் என்பவரிடம் நான்கு லட்சத்து இருபத்தைந்தாயிரம், சாந்தி என்பவரிடம் எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய், நாராயணன் என்ப என்பவரிடம் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயும், கோவிந்தசாமி என்பவரிடம் எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயும், வழக்கறிஞர் கட்டணமாக இரண்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் என மொத்தம் முப்பத்தாறு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயை சிவராமன் வசூலித்துள்ளார். பின்னர் அதற்கு வங்கி கணக்கில் செலுத்தியது போன்ற போலியான வங்கி ரசீதையும் காண்பித்தனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்தில் சிவராமன் கைது செய்யப்பட்டது தெரிய வந்ததும், மேலும் அவர் போலியாக என்சிசி முகாம் நடத்தியதும், போலியாக தன்னை வழக்கறிஞர் என காட்டிக்கொண்டதும் எங்களுக்கு தெரிய வந்தது. ஆகவே வழக்கறிஞர் என கூறி எங்களை ஏமாற்றிய சிவராமன் மீது உரிய நடவடிக்கை எடுத்து எங்களுடைய பணம் முப்பத்தாறு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயை மீட்டு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம் என குறிப்பிட்டுள்ளனர்.